நாட்டிலிருந்து
பசுக்கூட்டங்களை இதற்கு அடையாளமாக நீ கொஞ்சம் சத்தமா சொல்லணும், புரியுதா?
கவர்ந்து.
சரி, அடுத்து கரந்தை. இவ அந்த பசு கூட்டங்களை கவர்ந்த உடனே அவர்கள் நேர அவர்களால் எதிர்த்து போர் செய்ய முடியாது. பசுவை மேய்ச்சிட்டு இருக்கவங்களால போர் செய்ய முடியாது. நேர என்ன பண்ணுவாங்க, ஊருக்குள்ள போய் எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, நம்ம பசு கூட்டங்களை எல்லாம் எதிரி நாட்டு மண்ணை கவர்ந்துட்டு போயிடும். அவங்க அவங்க பசு அதில் இருக்கும். கையில் கிடைத்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அந்த பசு கூட்டங்களை மீட்பதற்காக போவார்கள். இவங்க நேர போய் அரசன்ட்ட போவாங்க. அரசன் நால்வகை படையினை புறப்படுங்கள்னு சொல்லுவாங்க. நால்வகை படையினை ஒரு அடுக்கு மொழியில சொல்லலாம். அரசன் சொல்லுவான். அந்த அடுக்கு மொழியில ஒரு ஆள் சொல்லுங்க பார்க்கலாம். ரத கஜ துரக பதாதி. ரதம் சொல்லு, ரதம், கஜம், துரகம், பதாதி. ரத கஜ துரக பதாதிகளே எழும்புங்கள்னு சொல்வாங்க. ரதம் என்றால் தேர்ப்படை, கஜம் என்றால் யானைப்படை, துரகம் என்றால் குதிரைப்படை, பதாதி என்றால் காலால் படை. ஒன்னா நாலு வகை படையோட போய் அந்த எதிரிய நாட்டு மன்னனை தடுத்து நிறுத்தி போர் செய்து பசுக்களை மீட்டு வருவார்கள். கைப்பற்றின பசுக்களை மீட்டு வருவார்கள். எனவே கரந்தை என்பது, இதோட இதை முடிச்சிருங்க. கரந்தை என்பது பகைவர் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை மீட்டல். கரந்தை என்பது பகைவர் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை மீட்டல். வெட்சி என்பது பகைவர் நாட்டில் உள்ள பசு கூட்டங்களை கவர்தல். கரந்தை என்பது பகைவர் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை மீட்டல். மனதுக்குள்ள ஒரே வார்த்தை பதிவு செய்யுங்க. பசு கூட்டங்களை திருடுவது, பசு கூட்டங்களை மீட்பது. பசு கூட்டங்களை திருடுவது வெட்சி, மீட்பது கரந்தை. திருடுவதற்கு வெட்சி பூ சூடி செல்வார்கள், மீட்பதற்கு கரந்தை. புரிஞ்சா? ரெண்டும் புரிஞ்சுதா? ரெண்டும் புரிஞ்சுதா? மனதில் இருக்குமா? இருக்குமாடே. என்ன இருக்கும்? வெட்சி பகைவர் நாட்டிலுள்ள பசு கூட்டங்களை கவர்தல் அல்லது திருடுதல். வெட்சி பூவை சூடி செல்வார்கள். கரந்தை பசு கூட்டங்களை மீட்டல். எப்படி மீட்டல் புரிஞ்சுதா? அடுத்த வஞ்சி. இவன் எதுக்காக அங்க போனான்? போர் செய்து நாட்டை கைப்பற்ற வேண்டும். இவன் பசு கூட்டங்களை எல்லாம் கவர்ந்தாச்சு, அவன் மீட்டாச்சு. நான் பசு கூட்டங்களை கவர்ந்தா நீ சண்டை போட்டு மீட்டியா? உடனே இவன் போருக்கு போவான். அவனுக்கு காரணமே தானே, போருக்கு போவான். எனவே பகைவர் நாட்டின் மீது போருக்கு செல்லல் வஞ்சி.